வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ண சில சோர்ஸுகளை வச்சு வெங்கடேசன் ஒரு கண்டுபிடிப்பாளர் உருவாக்கி இருக்கிற ஒரு புதிய எனர்ஜி டெக்னாலஜியை பத்தி அனலைஸ் பண்ணலாம்னு இருக்கோம்.
ஆமா, நமக்கு சோர்ஸா கிடைச்சது நீர் மருத்துவம் 942ன்னு ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து சில வீடியோஸ், அப்புறம் அது சம்பந்தமா சில நோட்ஸும் இருக்கு. இந்த சோர்ஸுகள் எல்லாமே ஒரு புதுமையான குவாண்டம் எலக்ட்ரிக் மோட்டாரை பத்தி பேசுது.
சரி, இந்த அனலிசிஸ் நோக்கம் என்னன்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்புறம் ஆன்டி கிராவிட்டின்னு சில தத்துவங்களை வச்சு உள்ள குடுக்கற பவரை விட அதிக பவரை உருவாக்குறதா சொல்ற இந்த மெஷினை பத்தி புரிஞ்சுக்கிறது தான். இது நிஜமாவே எனர்ஜி உலகத்துல ஒரு புரட்சியா இருக்குமா? வாங்க, இத உள்ள போய் பாப்போம். சரி, முதல்ல இந்த டெக்னாலஜியோட மையமான விஷயத்துக்கு வருவோம். இதுல சொல்லப்படுற மிகப்பெரிய கிளைம் என்னன்னா, இது பயன்படுத்துற கரண்ட்டை விட 2 மடங்கு அதிக கரண்ட்டை உருவாக்குதுங்கிறது தான். இது கேட்ட உடனே நம்புற மாதிரி இல்லையே.
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. இந்த கிளைம் வந்து நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஆற்றல் அழிவின்மை விதிக்கு, அதாவது லாஸ் ஆஃப் கான்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜிக்கு நேரெதிரா இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த விதிப்படி ஒரு சிஸ்டம்ல நீங்க கொடுக்கிற ஆற்றலை விட அதிகமான ஆற்றல் வெளியே வரவே முடியாது. உராய்வு மாதிரி விஷயங்களால கொஞ்சம் ஆற்றல் வீணாகத்தான் போகும்.
எக்ஸாக்ட்லி. அப்போ வழக்கமான இயற்பியல் விதிகளை இது கேள்விக்குள்ளாக்குது. இந்த கூடுதல் ஆற்றல் எங்கிருந்து வருதுன்னு சோர்ஸ்ல ஏதாவது விளக்கம் இருக்கா? அவங்க சொல்ற குவாண்டம் மெக்கானிக்ஸ், ஆன்டி கிராவிட்டி எல்லாம் இதுக்கு எப்படி உதவுது?
அவங்க சொல்றபடி இந்த மிஷின் ஒரு மோட்டார் மற்றும் ஒரு சக்கர அமைப்பை வச்சு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலா ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் தத்துவங்கள்.
ஓகே.
இன்னொன்னு, அந்த சக்கர அமைப்பு வேகமா சுழலும் போது ஒரு ஆன்டி கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசைக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. அந்த ஆன்டி கிராவிட்டி விளைவு தான் இந்த கூடுதல் ஆற்றலுக்கு காரணம்னு ஒரு விளக்கம் கொடுக்கறாங்க.
ஒரு நிமிஷம். குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்றாங்களே, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆச்சே. அதுல எந்த குறிப்பிட்ட தத்துவத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு ஏதாவது டெக்னிக்கல் டீடைல்ஸ் இருக்கா? இல்ல இது ஒரு பொதுவான வார்த்தையா மட்டும் பயன்படுத்தப்படுதா?
இது ஒரு நல்ல கேள்வி. சோர்ஸ்ல பாத்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ்ங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்களே தவிர அதுல எந்த தத்துவத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு ஆழமான டெக்னிக்கல் டீடைல்ஸ் கொடுக்கல.
ஓ.
இது ஒரு தியரிட்டிக்கல் அடித்தளமா முன்வைக்கப்படுது. அதனால நாம் இதை கண்டுபிடிப்பாளரோட தியரிட்டிக்கல் பேசிஸா எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு பார்க்கலாம். அதே மாதிரி ஆன்டி கிராவிட்டிங்கிறதும் இன்னும் இயற்பியல்ல நிரூபிக்கப்படாத ஒரு கான்செப்ட். சோ இங்க முன்வைக்கப்படுற கிளைம்ஸ் ரொம்பவே அசாதாரணமானவு.
ஓகே, இந்த தியரிய நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த மெஷினோட இன்புட் அவுட்புட் பத்தி சோர்ஸ்ல என்ன புள்ளி விவரங்கள் இருக்கு?
இருக்கு. இன்புட், அதாவது உள்ளீடு, DC 48 volt 20 ஆம்பியர்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
48 volt 20 ampere.
ஆமா. இத வாட்ஸ்ல கணக்கு போட்டா வோல்ட் இன்டு ஆம்பியர், அதாவது 48 இன்டு 20, தோராயமா 960 வாட்ஸ் வருது. ஆனா சோர்ஸ்ல வந்து 750 வாட்ஸ்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒருவேளை அது உண்மையான பவர் கன்சம்ஷனா இருக்கலாம். நாம் அதை 750 வாட்ஸ் கணக்கே எடுத்துக்கலாம்.
சரி, 750 வாட்ஸ் இன்புட், அவுட்புட் எவ்வளவு வருது?
அவுட்புட், அதாவது வெளியீடு, AC 220 volt 7 ஆம்பியர்னு சொல்லியிருக்காங்க.
220 volt 7 ampere.
ஆமா. இத கணக்கு போட்டா 1540 வாட்ஸ் வருது. தோராயமா 1500 வாட்ஸ்னு வச்சுக்கலாம்.
வாவ், 750 வாட்ஸ் உள்ள போனா 1500 வாட்ஸ் வெளியே வருது. கிட்டத்தட்ட டபுள். அப்போ மீதி 750 வாட்ஸ் ஃப்ரீ எனர்ஜியா கிடைக்குது. இந்த கூடுதல் ஆற்றல் எங்கிருந்து வருதுங்கிற கேள்விக்கு அவங்க சொல்ற பதில் அந்த ஆன்டி கிராவிட்டி விளைவு தானா?
ஆமா, அவங்க முன்வைக்கிற விளக்கம் அதுதான். இந்த நம்பர்ஸ் தான் இந்த டெக்னாலஜியோட மையப்புள்ளி. இது வெறும் தியரி இல்ல, ஒரு சோதனை ஓட்டத்துல இத செஞ்சு காட்டுறதாவும் ஒரு வீடியோ இருக்கு.
ஓகே, தியரி ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த சோதனை ஓட்டத்துக்கு வருவோம். ஏன்னா ஒரு விஷயத்த செஞ்சு காட்டுறது தான் முக்கியம். அந்த டெஸ்ட் ரன் வீடியோல என்னென்ன டேட்டா நமக்கு கிடைக்குது?
அந்த வீடியோல மிஷினோட அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்வன்சி, 35 ஹெர்ட்ஸ்ல செட் பண்ணிருக்காங்க. அது சுழல ஆரம்பிக்கும் போது மின்னோட்டம், அதாவது கரண்ட், ஆரம்பத்துல 7 ஆம்பியர் வரைக்கும் போகுது.
ஓகே, ஸ்டார்ட் ஆகும்போது 7 ஆம்பியர். அப்புறம்?
இங்க தான் ஒரு முக்கியமான திருப்பம். மிஷின் ஒரு சீரான வேகத்தை அடைஞ்சதும் அந்த கரண்ட் 7 ஆம்பியர்ல இருந்து படிப்படியா குறைஞ்சு வெறும் 1.1 ஆம்பியர்ல வந்து நிக்குது.
என்னது, 1.1 ஆம்பியரா? அது ஒரு பெரிய சரிவு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஸ்டார்ட் ஆகும்போது அதிக பவர் எடுத்துக்கிட்டு அப்புறம் ரன் ஆக ரொம்ப கம்மியான பவர்ல ஓடுது. அப்போ அந்த 1.1 ஆம்பியர்ல ஓடும்போது அதோட வோல்டேஜ், வேகம் எல்லாம் எப்படி இருக்கு?
அந்த நேரத்துல நேரடி மின்னழுத்தம், அதாவது டைரக்ட் வோல்ட், 158 வோல்ட்டா இருக்கு.
158 வோல்ட்.
மிஷினோட சுழற்சி வேகம், அதாவது ஆர்பிஎம், 1040 ஆர்பிஎம்ல சீரா இயங்கிட்டு இருக்கு.
அப்போ ஒரு நிமிஷம், 158 வோல்ட் 1.1 ஆம்பியர், இத வாட்ஸ்ல கணக்கு போட்டா சுமார் 174 வாட்ஸ் வருது. வெறும் 174 வாட்ஸ் பவர்ல ஒரு மிஷின் 1040 RPM வேகத்துல சுத்துதுன்னு சொல்றாங்க. இதுதான் அவங்க இந்த டெக்னாலஜியோட செயல்திறனுக்கு ஆதாரமா காட்டுற விஷயமா?
மிக சரியா சொன்னீங்க. இவ்வளவு குறைஞ்ச மின்சாரத்துல இவ்வளவு அதிகமான இயக்க ஆற்றல் உருவாகிறது தான் இந்த டெக்னாலஜியோட தனித்துவம்னு அவங்க சொல்றாங்க. ஆரம்பத்துல 7 ஆம்பியர் தேவைப்பட்டது அந்த சிஸ்டத்தை ஒரு இயக்க நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான். ஆனா அந்த நிலைமையை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை தக்க வச்சுக்க ரொம்ப குறைஞ்ச ஆற்றலே போதும்னு இது காட்டுது.
சரி, ஆனா ஏன் ஸ்டார்ட் ஆகும்போது அவ்வளோ கரண்ட் தேவைப்படுது? அது வெறும் மோட்டாரோட ஸ்டார்டிங் கரண்ட் பிரச்சனையா, இல்ல இந்த சிஸ்டத்தோட டிசைன்ல இருக்கிற ஒரு அம்சமா?
சோர்ஸ்ல இத பத்தி ஏதாவது சொல்றாங்களா?
எந்த ஒரு மோட்டாரும் ஆரம்பத்துல அதிக கரண்ட் எடுக்கும். அதை நாம ஸ்டார்டிங் கரண்ட் அல்லது இன்ரஷ் கரண்ட்னு சொல்லுவோம். அது இயல்பானது தான். ஆனா இங்க அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த ஆரம்பகட்ட தடையை தாண்டினதும் இந்த சிஸ்டம் ஒரு விதமான சுய இயக்க நிலைக்கு தக்கற போயிடுதுங்கிற மாதிரி இருக்கு.
மேலும் இது இன்னும் ஒரு புரோட்டோடைப் ஸ்டேஜ்ல தான் இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? இதை இன்னும் மேம்படுத்த சில திட்டங்கள் வச்சிருக்கிறதா குறிப்புகள்ல இருக்கு.
எதிர்காலத்துல இதுல ஒரு கியர் பாக்ஸ், அதாவது பற்சக்கர பெட்டி, அப்புறம் காக்வீல், அதாவது பள்ளி சக்கரம் மாதிரியான அமைப்புகளை சேர்க்க போறதா சொல்றாங்க.
ஓ, அப்போ இது ஒரு டெஸ்டிங் மாடல் தான்.
ஆமா, இது ஒரு டெஸ்டிங் மாடல் தான் தெளிவுபடுத்துறாங்க.
அந்த கியர் பாக்ஸ் சேர்க்கறதால என்ன மாறும்?
கியர் பாக்ஸ் மூலமா மோட்டாரோட வேகத்தை கட்டுப்படுத்தி டார்க்கை, அதாவது சுழற்று விசையை அதிகப்படுத்த முடியும். ஒருவேளை ஒரு வண்டியை இழுக்கவோ இல்ல ஒரு பெரிய ஜெனரேட்டரை சுழற்றவோ இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது இந்த டார்க் ரொம்ப முக்கியம். இது உற்பத்தியாகிற ஆற்றலை இன்னும் நிலையானதாகவும் பிரயோஜனமானதாகவும் மாத்த உதவும். இது ஒரு கான்செப்டை ஒரு நடைமுறை பொருளா மாத்துறதுக்கான அடுத்த கட்டம்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ இந்த மிஷின் அதோட நம்பர்ஸ், டெஸ்ட் ரன் எல்லாம் ஒரு பக்கம். ஆனா நீங்க அனுப்பின சோர்ஸ்ல ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. அவங்க இந்த எனர்ஜி கான்செப்டை இதோட நிறுத்தல, இதையும் மனுஷங்களோட ஆரோக்கியத்துக்கும் கொண்டு போறாங்க. இது ஒரு பெரிய ஜம்ப் மாதிரி தெரியுதே. ஒரு மெக்கானிக்கல் டிவைஸ்க்கும் ஹியூமன் பயாலஜிக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க எப்படி இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்றாங்க?
இதுதான் இந்த சோர்ஸ்ல இருக்கிற ரொம்பவே வித்தியாசமான பகுதி. அவங்க உருவாக்குற பாலம் வந்து எலக்ட்ரான் பேலன்ஸ்ங்கிற ஒரு ஐடியா தான்.
Electron balance.
ஆமா, மிஷின்ல எப்படி ஆற்றல் சமநிலை ஒரு முக்கிய பங்கு வகிக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்புலயும் மூலக்கூறு அளவுல எலக்ட்ரான் சமநிலையை சரி செஞ்சா நோயே வராதுன்னு ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க.
ஓகே, குறிப்புகள்ல ஃப்ரீ ரேடிகல்ஸ்னு ஒரு வார்த்தையை பார்த்தேன். அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
படி நம்ம உடம்பில் இருக்கிற செல்கள்ல மூலக்கூறுகள் இருக்கு. அந்த மூலக்கூறுகள்ல எலக்ட்ரான்கள் ஜோடி ஜோடியா இருக்கும். ஆனா சில சமயம் ஒரு ஜோடி இல்லாத தனியா ஒரு எலக்ட்ரானோட சில மூலக்கூறுகள் உருவாகும். அதுதான் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். அது ரொம்ப அன்ஸ்டேபிளா இருக்கும்.
ஒரு சிம்பிளான உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஒரு பார்ட்டியில எல்லாரும் ஜோடியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அப்போ தனியா ஒருத்தர் உள்ள வந்து ஏற்கனவே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு ஜோடியை பிரிச்சு அதிலிருந்து ஒருத்தரை தனக்கு ஜோடியா இழுத்துட்டு போனா எப்படி இருக்கும்? அங்க ஒரு குழப்பம் உருவாகும் இல்லையா?
ஆமா, உருவாகும்.
அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். அதுங்க ஸ்டேபிள் ஆகிறதுக்காக நம்ம உடம்புல ஆரோக்கியமா இருக்கிற செல்கள்ல இருந்து எலக்ட்ரான்களை திருடிடும்.
நல்ல உதாரணம். அப்போ இந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒரு மூலக்கூறு திருடர்கள் மாதிரி. அதுங்க எலக்ட்ரான்களை திருடுறதால ஆரோக்கியமான செல்கள் டேமேஜ் ஆகுது. இந்த டேமேஜ் தொடர்ந்து நடக்கிறது தான் காலப்போக்குல கேன்சர் மாதிரியான நோய்களுக்கு காரணமா அமையுதுன்னு சோர்ஸ்ல சொல்றாங்க.
கரெக்ட்.
அப்போ அவங்க மனித உடலை ஒரு இன்ஜினியரிங் சிஸ்டமா பாக்குறாங்க.
சரியா பிடிச்சிங்க. அவங்க மனித உடலை ஒரு பேட்டரி மாதிரியோ இல்ல ஒரு பயாலஜிக்கல் மெஷின் மாதிரியோ பாக்குறாங்க. இந்த பார்வையில நோய்ங்கிறது உடம்போட சர்க்கியூட்ல ஏற்படுற ஒரு கோளாறு, அதாவது எலக்ட்ரான்கள்ல ஏற்படுற ஏற்றத்தாழ்வு. அதனால தான் அவங்க குவாண்டம் வைப்ரேட்டர் ஃபியூல் பேட்டரின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
குவாண்டம் வைப்ரேட்டர் ஃபியூல் பேட்டரி, இது இன்ஜினியரிங்கையும் பயாலஜியும் இணைக்கிற ஒரு வார்த்தை மாதிரி இருக்கு. அப்போ அவங்களோட வாதம் என்னன்னா, மெஷினோட ஆற்றல் பெருக்கத்துக்கு காரணமா இருக்கிற அதே குவாண்டம் தத்துவங்கள் நம்ம உடம்போட எலக்ட்ரான் சமநிலையை சரி செய்யவும் பயன்படுங்கிறது தான்.
ஆமா, அதுதான் அவங்க முன்வைக்கிற தத்துவார்த்த இணைப்பு. ஒரு பெரிய மெஷினோட ஆற்றல் ஓட்டத்தையும் நம்ம உடம்புல இருக்கிற செல்லோட ஆற்றல் ஓட்டத்தையும் எலக்ட்ரான் சமநிலைங்கிற ஒரே அடிப்படை கொள்கை தான் கட்டுப்படுத்துதுன்னு வாதிடுறாங்க. இது ஒரு ரொம்பவே வித்தியாசமான, வழக்கத்துக்கு மாறான ஒரு பார்வை.
அப்போ இதோட பரந்த நோக்கம் என்ன? வெறும் ஒரு புதுவிதமான மோட்டாரை உருவாக்குறது மட்டும் இல்லையா?
இல்ல, இதோட நோக்கம் ரொம்ப லட்சியமானது. பெட்ரோல், டீசல் மாதிரியான புதைப்படிவ எரிபொருட்களை நம்பி இருக்கிறத குறைக்கணும்.
ஓகே.
ஒரு தன்னிறைவான தொடர்ச்சியான ஆற்றல் மூலத்தை உருவாக்கணும். ஒரு முறை இயக்கிட்டா வெளியிருந்து எந்த எரிபொருளும் இல்லாம தொடர்ந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யணும். இதுதான் அவங்க நோக்கம். இது சாத்தியமானா அது உலகளாவிய ஆற்றல் தேவைகளுக்கு ஒரு பெரிய தீர்வா அமையும்.
சுயசார்பு ஆற்றல், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே அறிவியலை வச்சு மனிதர்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது. இந்த ரெண்டு லட்சியமும் ஒன்னா சேரும்போது இது ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது.
ஆமா, இந்த சோர்ஸ்ல இருக்கிற தகவல்கள் ஆற்றல் உற்பத்திங்கிற ஒரு இயற்பியல் பிரச்சனையும் நோய்ங்கிற ஒரு உயிரியல் பிரச்சனையும் ஒரே புள்ளியில இணைக்க முயற்சிக்குது.
சோ இன்னைக்கு நாம வெங்கடேசனோட இந்த கண்டுபிடிப்பை பத்தி ஆழமா பார்த்தோம். ஒரு மெஷின் அது குடுக்கறத விட 2 மடங்கு எனர்ஜியை உருவாக்குதுன்னு ஒரு அசாதாரணமான கிளைம். அதுக்கு குவாண்டம் மெக்கானிக்ஸ், ஆன்டி கிராவிட்டின்னு காரணங்கள் சொல்றாங்க. அது சம்பந்தமான சோதனை ஓட்ட புள்ளி விவரங்களையும் பார்த்தோம். கடைசியா அதே அடிப்படை கொள்கையை எடுத்துட்டு வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பிரச்சனைக்கும் இது தீர்வுன்னு எப்படி தொடர்பு படுத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இந்த சோர்ஸ்ல இருக்கிற விஷயங்கள் மெஷினையும் சரி மனுஷ உடம்பையும் சரி எலக்ட்ரானுங்கிற ஒரே ஒரு கண்ணாடியில பார்க்க முயற்சிக்குது. இது ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வின்னு நினைக்கிறீங்க?
ஒருவேளை குவாண்டம் லெவல்ல ஆற்றல் விதிகள் பிரபஞ்சம் முழுக்க உயிரில்லாத பொருட்களுக்கும் சரி உயிருள்ள செல்களுக்கும் சரி ஒரே மாதிரி தான் வேலை செய்யுதுன்னு வச்சுக்கிட்டா, இன்ஜினியரிங்குக்கும் பயாலஜிக்கும் நடுவுல நாம போட்டிருக்கிற கோடு உண்மையிலே அவ்வளோ தடிமனானதா? ஒரு துறையில கிடைக்கிற ஒரு சின்ன புரிதல் இன்னொரு துறையோட பெரிய ரகசியங்களை துறக்க உண்மையிலே உதவுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?